எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா MozartHouse. மொசார்ட்ன்றது உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும், ஃபேமஸ் மியூசிஷியன். ஆமாங்க, இந்த மொசார்ட் மியூசியம்னு ஒன்று நான் தங்கியிருக்க ஊரில் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம நினைக்கிற அந்த ஃபேமஸ் மொசார்ட்டில் அவங்களோட அப்பா பிறந்த இடம். அந்த அந்த இடத்துல மொசார்ட் ஹவுஸ்னு ஒரு மியூசியம் கட்டியிருக்காங்க. ஸோ நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஃபேமஸ் மியூசிஷியன் வந்து வுல்ஃப்காங் மொசார்ட்னு சொல்லுவாங்க. பட் அவங்க அப்பா பேர் வந்து LeopoldMozart. அவர் பிறந்த வளர்ந்த வீட்டை தான் மியூசியமாக ஆக்கியிருக்காங்க. இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். என்னடா ரோடு ஒரே எம்டியாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஊரில் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமைனா ஃபுல் லீவு, யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் கூட நிறையா க்ளோஸ் ஆயிருக்கும், ஒன்று ரெண்டு தான் திறந்துருக்கும். அதனால தான் ரோடே இப்படி இருக்குது. ஆ இப்போ நம்ம பார்க்குறோம்ல ஒரு சர்ச். இந்த சர்ச்சில் தான் முத முதல்ல LeopoldMozart, அதாவது மொசார்ட்டோட அவங்க அப்பா இங்கே தான் இது இசை கற்றுக்கிட்டாரு. ஒரு வழியாக மொசார்ட் ஹவுஸ்குள்ளே வந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ தெரியுதுல ரெண்டு சிலைங்க. இந்த ரெண்டு சிலை வந்து ஒன்று அவங்க அப்பா LeopoldMozart, இன்னொன்று வந்து வுல்ஃப்காங் மொசார்ட். அந்த சிலையை இது பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க அவங்களோட ஞாபகார்த்தமாக. இதுதாங்க என்ட்ரன்ஸு. இங்கே வந்து நிறையா பேம்ப்ளெட்ஸு, அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக லியோபோல்ட் மொசார்ட்டோட வீட்டையே மியூசியமாக மாற்றிருக்கிறதால நீங்கள் பாருங்கள், ஸ்டேர் கேஸ்லாம் அந்த காலத்தில் க இந்த மியூசியம் ஆரம்பித்த காலத்தில் கட்டினதுங்கிறதால ப மரத்தால் வச்சு அதை மாதிரி ரொம்ப ஒரு பழைய டச்சில் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போய் அவர் வாசித்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாங்க, சரிங்களா? ஓகே. ஆ எனக்கு பெருசாக மியூசிக் பற்றி தெரியாது, இருந்தாலும் நான் சும்மா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் பார்க்க தான் வந்தேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பற்றி நல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் யார், என்ன, எப்போ இப்போ இது பண்ணாங்கன்னு பாருங்கள். இதில் ஃபஸ்ட் என்ன போட்டிருக்குன்னா, சைனீஸ் அண்ட் டர்க்கிஷ் மியூசிக்கெல்லாம் பார்த்து அவங்க ரொம்ப இன்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் அவங்க ஊருக்கும் பெருசாக மியூசிக் வேணுன்ற மாதிரி இது பண்ணதால தான் போட்டு லைக் இவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது, இதை பண்ணாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. பாருங்கள். என்னடா திடீர்னு துப்பாக்கிலாம் இருந்ததுன்னு பார்க்காதீங்க. அந்த காலத்தில் எல்லாருமே குறைஞ்சபட்ச தேவைக்கான எல்லா கருவியும் வச்சுருப்பாங்க. ஒரு வழிகாட்டுற கருவி, ஒரு பாதுகாப்பு, இது எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற சில சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பற்றிலாம் யார் யாருக்கு தெரியும், உங்களுக்கு இதை பற்றிலாம் ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா ஜெர்மன்ஸ் வந்து அறிவியல் வளர்ச்சியில் மிக முக்கிய பங்காற்றினவங்க மனித குலத்துக்கு. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இவங்க இந்த இது இப்போ பார்க்குறது வந்து தியேட்டர்ஸ் வீடியோ. இவங்க தான் முதல்ல இந்த தியேட்டர் கல்ச்சர் இதெல்லாம் இங்கே க்ரியேட் பண்ணாங்க ஆக்ஸ்புக்லேயும், ஓகேங்களா? இது வந்து Augsburg மேப்பு. அந்த ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது தான் நம்ம இந்த பார்த்த சர்ச்சுங்க. அங்கே தான் முத முதல்ல இவங்க போய் படித்து இதெல்லாம் பண்ணது.
இன்னமும் அந்த இடம்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் மாடர்ன் லைக் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸில் ரீஃபர்மிஷ் பண்ண மாதிரி இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குற ட்ரெஸ் தான் மொசார்ட்ஸ் அந்த காலத்தில் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. இது வந்து ஆங்கிலோ சாக்சன்ஸ் எல்லாருமே இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆங்கிலோ சாக்சன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்கள், நான் அதையும் சொல்கிறேன். இவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் இங்கிலீஷ்காரன் போட்டிருந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரிஜினல் ஃபேப்ரிக் வந்து நம்ம ஃபீல் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அதையும் பார்க்கலாம் நம்ம. நான் முதல்ல சொன்ன மாதிரி உல்ஃப்காங் மொசாட்டும் பெரிய மியூசிஷியன், அவங்க அப்பாவும் ரொம்ப பெரிய மியூசிஷியன். அவங்க அப்பா தான் முதல்ல சால்ஸ்பர்க் மூவ் ஆனார். இவர் அங்கே சால்ஸ்பர்க்லேயே பிறந்து அங்கேயே பெரிய மியூசிஷியன் ஆனார். ஸோ ஃபேமிலியே ஒரு மியூசிக்கல் ஃபேமிலி. இங்கே இருக்கிற இந்த மியூசியம் வந்து Mozart museum, but dedicated to Leopold Mozart. இங்கே வந்து ஆக்சுவலாக வயலின் ட்ரை பண்ணலான்னு போட்டிருந்தது. அதனால் நானே எடுத்து வாசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். என் பையனை என் ஒய்ஃப்ட்ட கொடுத்துட்டு சும்மா ட்ரை பண்ணலான்னு போகிறேன். இதுதான் நான் வாசித்தது. நல்ல வேளை ஆடியோ ரெக்கார்ட் ஆகலைங்க. ஆயிருந்ததுன்னா ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். சும்மா இப்போ இது ஊமை படம் மட்டும் பாருங்கள். நல்ல உங்கள் நல்ல நேரம் ஆடியோ ரெக்கார்ட் ஆகலைங்க. இதுதாங்க அவர் லியோபோல்டு மொசார்ட் யூஸ் பண்ண வண்டி. அந்த காலத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கு அவர் யூஸ் பண்ண வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி ஸ்க்ரீனில் வந்து மரம் தெரியுதுங்களா? அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அந்த காலத்தில் அவர் ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத உணர்வு ஊட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. அந்த திரையில் மரம் போகிற மாதிரி. என்னடா எல்லாமே சும்மா வீடியோ ஏதோ ஊமை படம் காட்டுற மாதிரி காட்டுறான், எந்த பொருளையும் பற்றி எதையும் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேங்கிறான், எந்த வரலாறும் நமக்கு இதில் தெரியலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் சொல்லாததுக்கு காரணம் இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியுதோ அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா சொல்லுங்கள், நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் முதலே சொன்ன மாதிரி ஜெர்மன்ஸ் வந்து அறிவியல் வளர்ச்சியிலையும் எல்லா துறைகள்லையும் பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மைனூட் டீட்டெயிலும் நிறையா history இருக்குது, எப்படி உருவாச்சுன்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நாங்கள் பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். வெளில வந்துட்டு வீட்டுக்கு நடந்து திருப்பி போனோம். போகிற வழியில் ஒரு சர்ச் காட்டினால அந்த சர்ச்சுக்கு முன்னாடி சும்மா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வீடியோ எடுத்தோம். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும் மறக்காமல். பை.